அன்பே உருவான இறைவா, எங்கள் நலன்களின் ஊற்றாகிய உம்மை போற்றுகிறோம். எமக்கு அன்றாட உணவையும் உடல் நலத்தையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது திருமகனின் உயிர்ப்பின் மறைபொருளை கொண்டாடும் எமக்கு மீட்பளிக்கும் பெருவாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, எங்கள் நலன்களின் ஊற்றாகிய உம்மை போற்றுகிறோம். எமக்கு அன்றாட உணவையும் உடல் நலத்தையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது திருமகனின் உயிர்ப்பின் மறைபொருளை கொண்டாடும் எமக்கு மீட்பளிக்கும் பெருவாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, எங்கள் நலன்களின் ஊற்றாகிய உம்மை போற்றுகிறோம். எமக்கு அன்றாட உணவையும் உடல் நலத்தையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது திருமகனின் உயிர்ப்பின் மறைபொருளை கொண்டாடும் எமக்கு மீட்பளிக்கும் பெருவாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, எங்கள் நலன்களின் ஊற்றாகிய உம்மை போற்றுகிறோம். எமக்கு அன்றாட உணவையும் உடல் நலத்தையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது திருமகனின் உயிர்ப்பின் மறைபொருளை கொண்டாடும் எமக்கு மீட்பளிக்கும் பெருவாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
அன்பே உருவான இறைவா, எங்கள் நலன்களின் ஊற்றாகிய உம்மை போற்றுகிறோம். எமக்கு அன்றாட உணவையும் உடல் நலத்தையும் பாதுகாப்பையும் பராமரிப்பையும் கொடுக்கிற உமது கருணைக்காக நன்றி அப்பா. உமது திருமகனின் உயிர்ப்பின் மறைபொருளை கொண்டாடும் எமக்கு மீட்பளிக்கும் பெருவாழ்வை பரிசாக பெற்றுக்கொள்ள வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.